அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அல்லாஹு தாலா நம் மீது பத்து ரஹ்மத்துகளை பொழிய, பத்து அந்தஸ்துகளை உயர்த்த, பத்து நன்மைகளை எழுத, பத்து பாவங்களை அழிக்க நாம் செய்ய வேண்டியதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன் உமைரினில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم من صلى علي من أمتي صلاة مخلصا من قلبه صلى الله عليه بها عشر صلوات ورفعه بها عشر درجات وكتب له بها عشر حسنات ومحا عنه عشر سيئات. என் உம்மத்தை சார்ந்த ஒருவர் மன தூய்மையுடன் என் மீது சலவாத்து சொன்னால் அதற்கு பகரமாக அவர் மீது அல்லாஹ் பத்து ரஹ்மத்துகளை பொழிகிறான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், பத்து நன்மைகளை எழுதுகிறான், பத்து பாவங்களை அழிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உமைர் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.